சிறப்பான ஒரு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த நம்முடைய Hindu Tamil Thisai அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் ஸ்டீஃபன் நாதன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினுடைய special invitee C E O Propeller Technology Mister Ashiq அவர்களுக்கும், எனக்கு முன்பு உரையாற்றிய சிஇஓ சந்திரசேகரன் அவர்களுக்கும், Santhanam group of educational institutions, எனக்கு பின்பு உரையாற்ற இருக்கக்கூடிய திரு பி விஜயகுமார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்த மணிகண்டன் அவர்களுக்கும் மற்றும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பல கருத்துக்கள் முன்னாடி வைக்கப்பட்டது. ஏன் வந்து ஒரு இனோவேஷன் வேணும்? இனோவேஷன் ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று ஃபார் டிஸ் டிஸ்ட்ரக்ஷனுக்கும் வந்து இனோவேஷன் பண்ணலாம். டிஸ்ட்ரக்ஷனுக்கும் நீங்கள் இனோவேஷன் பண்ண முடியும், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நீங்கள் இனோவேஷன் பண்ண முடியும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இனோவேஷனும் ஏதோ ஒரு மனிதருடைய வாழ்வில் அவர்களுடைய பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இல்லை அவர்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய இனோவேஷன் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் உங்களுடைய நேம் வந்து இடம்பெறும். உதாரணமாக ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்க. தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கில் இருக்கிற அந்த மலம் அதை எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்னா, ஜஸ்ட்டு தலையில் ஒரு கூடை வச்சுட்டு கையில் வந்து எடுப்பாங்க. கையில் வந்து வித்தவுட் க்ளவுஸ் அதை எடுத்து தலையில் வச்சுட்டு அவங்க போவாங்க. ஒரு இடத்துல போய் அதை போய் கொட்டி அதை வந்து உரமாக மாற்றி அதை வந்து இது பண்ணுவாங்க. இதை விட ஒரு இன்ஹியூமேன் ஒரு செயல், ஒரு வேலை இருக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. இதனை எப்படி மாற்றுவது அப்படின்னு சொல்லி ஓவர் the period வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆக்டே வந்துருச்சு. அவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் அதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆக்டே வந்துருச்சு. ஒரு மேன்ஹோலில் இறங்கக்கூடாது அப்படிங்கிற ஆக்ட் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையும் வந்து வெறும் கையில் நம்ம அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சில ஆக்டெல்லாம் இருக்குது. ஒரு கேரளாவிலேருந்து எனக்கு வந்து நான் கும்பகோணம் சப் கலெக்டராக இருந்தப்போ இது மனசில் உறுத்திட்டே இருந்தது. ஸோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக மற்ற மாநிலங்களில் ஏதோ ஒரு இடத்துல வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு என்ன தீர்வு காண முடியும், ஸ்டூடெண்ட்ஸோட இனோவேஷன் எப்படி அதற்கான சொல்யூஷன் காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் ஒரு நான்கு இளைஞர்கள் இதற்காக அப்போ தான் வந்து இதற்கான இனோவேஷனை அப்போ தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பைலட்டாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நான் அப்போ அவங்கள கூப்பிட்டேன், கும்பகோணத்துக்கு கூப்பிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கேன், உங்கள் ப்ராஜெக்டை பற்றி எனக்கு வந்து ப்ரீஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அவர்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து எனக்கு அந்த ப்ராஜெக்டை பற்றி ப்ரீஃப் பண்ணாங்க. இன்னும் ப்ராடக்டே ரெடி ஆகலை, அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றதே தெரியாது. நான் ஃபஸ்ட்டு வார்த்தை அவர்களுக்கு சொன்னது, இது லட்சக்கணக்கான தூய்மை பணியாளர்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்டை நான் ஃபண்ட் பண்ணுறேன் சிஎஸ்ஆர்லேருந்து, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய முதல் ப்ராடக்ட் ஜென் ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஏற்படுத்தின ஒரு ரோபோட் மேலே நின்றுட்டே வந்து அவங்க வந்து உள்ளே இருந்து அந்த ரோபோட் வந்து இறங்கி உள்ளே இருக்கிற கழிவுகளை வந்து தூய்மைப்படுத்தும். தூய்மை பணியாளர்களை ஆப்ரேட்டராக மாற்றின அந்த ஒரு இனோவேஷன் நிச்சயமாக மறக்க முடியாது. தமிழகத்திலேயே முதன்முறையாக கும்பகோணத்தில் அதை நம்ம கொண்டு வந்தோம். இந்த மாதிரி நிறைய இனோவேஷன் சொல்லிகிட்டே போகலாம். எங்கன்றோ அங்கொன்றோ ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்குமே வந்து தெரியும். சில விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சமுதாயத்தில் தீர்க்கப்பட தீர்க்க முடியாத பல விஷயங்கள் வந்து சயின்ஸ்னால வந்து தீர்க்கப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ சிஇஓ சொல்லும்பொழுது கூட சொன்னாங்க, இஸ்ரேல் அது போன்ற கண்ட்ரிகளில் வளர்ந்த நாடுகளில் ஒரு மூன்றிலிருந்து நான்கு சதவீதம் வந்து ஆர்என்டிக்காக செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மூன்றிலிருந்து நான்கு சதவீதம் ஆஃப் ஜிடிபி வந்து ஆர்என்டியில் செலவு பண்ணாலும் அங்கே போய் வேலை செய்கிறது நம்மளுடைய இந்திய மாணவர்கள் தான். ஏன் இங்கேருந்தே பண்ண முடியாதா இங்கேருந்தே பண்ண முடியாதா அப்படின்னா, yes, there are certain restrictions. நம்ம வந்து ஸ்பேஸ் கிராஃப்டாக இருக்கட்டும், இல்லை சேட்டலைட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து சேட்டலைட் லான்ச்சிங்காக இருக்கட்டும், வளர்ந்த நாடுகள் செய்யக்கூடிய எவ்வளவு செலவு பண்ணி ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறாங்களோ அதில் ஒன் டென்த் ஆஃப் the காஸ்ட்டில் வந்து நம்ம லான்ச் பண்ணி காட்டியிருக்கோம். வித் அ பிக்சர் அக்யூரேட் பாயிண்டில் நம்ம வந்து லான்ச் பண்ணி காமிச்சிருக்கோம். இது எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிக்கும். இப்போ ப்ரப்பலர் அவர் சொன்னார், ஆஷிக் சொல்லும்பொழுது சொல்லியிருந்தார், ஸ்கூலில் வந்து இந்த மாதிரியான சயின்ஸ் ப்ராஜெக்ட் நடக்கும்பொழுது நாங்கள் ரொம்ப ஆர்வமோட பார்ட்டிசிபேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. மாணவர்கள் வந்து இந்த சயின்ஸ் ப்ராஜெக்டை எடுக்கும் பொழுது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வேறு எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல இன்னொருத்தருடைய லைஃப்பை வந்து மாற்ற போகக்கூடிய இந்த இனோவேஷன். எவ்வளோ செக்டார்ஸ் இருக்குது. இப்போ ஒரு உட்காந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசிகிட்டு இருக்கும் பொழுது கூட அக்ரிகல்ச்சர் செக்டாரில் என்ன வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கேட்டேன். agriculture sector ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை கழித்து வந்து அடுத்த தலைமுறை வந்து வளர்ந்து விடுவார்கள். ஆனால் அக்ரிகல்ச்சர் விவசாயம் மட்டும்தான் வந்து ஆண்டாண்டு காலம் நூறாண்டு காலம் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தாலும் வந்து இன்னும் வறுமையிலே இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஏன் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா ஒரு பொருளை தயாரிப்பது அப்படிங்கிறது எவ்வளோ சுலபமான ஒரு விஷயமோ, சந்தைப்படுத்துவது அப்படிங்கிறது அதை விட ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஸோ சந்தைப்படுத்துவதை தவிர்த்து தயாரிப்பிலேயே வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட இடர்பாடுகள் இருக்குது. இப்போ இஸ்ரேல் கூட சொன்னார், சிஇஓ சொல்லும்பொழுது இஸ்ரேல் சொன்னாங்க. இஸ்ரேலில் வந்து வளர்க்கக்கூடிய அவங்களுடைய அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா they can postpone the harvest. எனக்கு வந்து இன்றைக்கு வந்து எனக்கு வந்து இந்த இந்த பர்டிகுலர் ஹார்வெஸ்ட்டுக்கு வந்து இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு எனக்கு விலை கிடைக்கல அப்படின்னா நான் வந்து ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு இல்லை ஒரு வார காலத்திற்கு என்னுடைய ஹார்வெஸ்ட்டே என்னால் போஸ்ட்போன் பண்ண முடியும். அதற்கான டெக்னாலஜிலாம் இருக்குது. ஸோ அதுக்கான கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்மளுடைய அது அது போன்ற ஒரு நிகழ்வு வந்து நம்முடைய கண்ட்ரியில் வரணும் அப்படின்னா வந்து நிறைய இனோவேட்டர்ஸ் அக்ரிகல்ச்சர் செக்டாரில் வரணும். நான் trichy வந்த உடனே ஒரு விஷயம் நான் யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம வந்து ஒரு இனோவேஷனில் ஒரு த்ரீ டே கான்ஃபரன்ஸ் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களையும் கூப்பிட்டு அவர்களுக்கு என்னென்ன அவங்க ப்ராடக்ட்ஸ், இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்களோ அதை நம்ம இங்கே வந்து ஒரு எக்ஸிபிட் பண்ணி அதிலிருந்து செலக்ட் ஆகக்கூடிய ப்ராஜெக்டை நம்ம வந்து ஸ்கேலப் பண்ணி கமர்ஷியலாக வயபிளாக பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இப்போ இப்போ கூட சொல்லியிருந்தேன். அப்போ ஆஷிக் சொன்னார், அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும் உங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களுடைய என்டையர் திங்ஸை எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டேன். என்னுடைய பத்து வருஷ எக்ஸ்பீரியன்ஸை ஒரு இருபது நிமிஷத்தில் நான் சொல்லி முடிச்சிருவேன் சார், எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னார். ஸோ நான் இன்னொரு நாள் நான் போகவே இல்லை. இந்த மீட்டிங் முடித்த உடனே அவரோட டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் கொடுத்துட்டேன் அவருக்கு. அங்கே போய் நம்ம டிஸ்கஷன் தான் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா என்னுடைய அந்த இருபது நிமிடங்கள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஒரு விவசாயியுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இனோவேஷன் சொல்லலாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் சொன்னேன். ஸோ இது வந்து டெல்லியில் வந்து நான் ஒரு வாட்டி போயிருக்கும்போது அது அந்த டிஸ்கஷன் அப்படி தான் ஆரம்பிச்சது. அதாவது வந்து ஒரு கேர்ள் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு க்ராப்பை வந்து நீங்கள் கேப்சர் பண்ணீங்க அப்படின்னா அந்த க்ராப்பை வந்து அது வீடு எது க்ராப் எது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி காட்டுது. Such a beautiful innovation. இப்போ ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசி எத்தனை பேர் போயிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. எத்தனை பேர் போய் பார்த்தீங்க இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு? Okay, some of you would have gone. அதில் வந்துட்டு சாஸ்திரா இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ஃபேஸ் ரெகக்னிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை வந்து இந்த வாட்டி வந்து அங்கே லான்ச் பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை லான்ச் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு லட்சம் பேர் க்ரௌடு வந்தாலும் இண்டிவிஜுவல் ஃபேஸை ஃபோட்டோ எடுத்து அதை வந்து கிரிமினல் ரெக்கார்டோட நம்ம ஐடென்டிஃபை பண்ணி any criminals are entering into the temple அப்படிங்கிறத அந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸோட ஐடென்டிஃபை பண்ணி கம்பேர் பண்ணி அவங்கள ரெட்டில் மார்க் பண்ணி பின் பாயிண்டடாக நம்மளால் அவங்கள வந்து வெளியேற்ற முடியும். ஒரு லட்சம் பேர் இல்லை ரெண்டு லட்சம் பேர் இருந்தாலும் கூட இண்டிவிஜுவல் ஃபோட்டோகிராஃபுடைய data base we can create. அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துட்டாங்க. இன்னொரு அக்ரிகல்ச்சர் இன்னொரு ப்ராடக்டை பற்றி சொல்லும்போது நான்கு இளைஞர்கள் அவர்களும் அதே தான். எனக்கு ரொம்ப நாளாக வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை என்னென்னா இந்த வாட்டர் ஹியாசின்த்துன்னு சொல்லுவோம், இந்த ஆகாய தாமரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆகாய தாமரை என்ன நடக்கும் அப்படின்னா இந்த வயல்வெளியில் அந்த சேனல்ஸ்லலாம் வந்து படர்ந்துடும். அந்த ஆகாய தாமரையோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கட் பண்ணாலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனுடைய சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போய் அதில் இதில் இருந்துடும். அந்த பாட்டம் ஆஃப் the சேனலில் போயிடுச்சு அப்படின்னா அந்த சேனல் வந்து எம்டி ஆகி ட்ரை ஆனாலும் கூட எம்டி ஆகி ட்ரை ஆனாலும் கூட திரும்ப எப்போ தண்ணி வருதோ திரும்ப அந்த சீடு வந்து ரெஜினுவேட் ஆகி ஜெர்மினேட் ஆகி திரும்ப வளர்ந்துடும். இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய ஒரு சின்ன ஒரு innovation, that cost about some one one point five lakhs, அவ்வளோதான். பெரிய ஒன்றும் காஸ்டெல்லாம் கூட ஒன்றும் பண்ணல. அவங்க ஒரு சின்ன ஒரு இனோவேஷன் பண்ணாங்க. சார், இந்த வாட்டர் ஹியாசிந்தை நம்ம கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ண முடியாது, பட் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன் இது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான இதுனா வந்து முக்கியமான ஒரு தண்ணி வந்து டெய்ல் எண்டுக்கு நமக்கு முக்கொம்பில் ரிலீஸ் பண்ணாலும் வந்து நாகப்பட்டினம் வரைக்கும் வந்து தண்ணி போகணும் அப்படின்னா சேனல் கிளியராக இருக்கணும், இல்லைன்னா போகாது. ஸோ அந்த சேனலில் இந்த வாட்டர் ஹியாசிந்த் இருந்தது அப்படின்னா அங்கங்கே பிளாக் ஆயிரும், தண்ணி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஒரு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நம்மளால் உள்ளே இறங்கி பண்ண முடியாது. It's full of புஷ்ஷஸாக இருக்கும், ஒரு மனிதர் தனியாக உட்காந்து பண்ண முடியாது. இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ஒரு பெரிய வாட்டர் பாடியாக இருந்தது அப்படின்னா ஒரு போட் மூலயமா போயிட்டு அந்த போட்டை வந்து போட் மூலயமா நம்ம அந்த வாட்டர் ஹியாசந்தை கலெக்ட் பண்ணி கிளியர் பண்ணி கொண்டு வர முடியும். ஆனால் நம்மளுடைய சேனல் எல்லாமே வந்து ஒரு two to three feet depth தான் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுறது, சின்ன போட்டாக நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சின்ன ஒரு ரெண்டு ட்ரம்மில் மேலே ஒரு கன்வேயர் வச்சுட்டு அந்த கன்வேயரோடைய ஸ்லாண்டிங்கில் ஒரு பிளேட்ஸ் மட்டும் இருக்கும். கன்வேயரோட அதர் எண்ட் ஆஃப் the கன்வேயரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பேக் இருக்கும். அந்த ரெண்டு ட்ரம் வந்து ஜஸ்ட் டூ ஃபீட் வாட்டரில் வந்து ஃப்ளோட் ஆகக்கூடிய ஒரு ரெண்டு ட்ரம். அந்த கன்வேயர் வந்து ஒன் ஹெச்பி மோட்டாரில் ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு கன்வேயர். அதை எடுத்து நீங்கள் வந்து டூ ஃபீட் த்ரீ ஃபீட் வாட்டரில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ளோட் ஆகிட்டே இருக்கும்பொழுது அந்த உள்ளார இருக்கிற பிளேட்ஸ் வந்து கட் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த பிளேட்ஸ் கட் பண்ண கட் பண்ண அந்த வாட்டர் ஹியாசன்த் மேலே கன்வேயரில் வந்து இங்கே பேக்ஸில் கலெக்ட் ஆகும். அதோட cost is about one one point five lakhs. Soon we are going to procure uh, for Trichy district and uh, we will replicate that. It will have a big impact in uh, agriculture. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து வந்து நீங்கள் வந்து இனோவேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நான் கேட்கும்போது சொன்னேன், சார் நான் இந்த மாதிரி டெல்லியில் இந்த மாதிரி ஒரு ஆப் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய மாணவர்களே நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், இதுவாக இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ரொபோட்டிக்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய மாணவர்கள் நிறைய கண்டுபிடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்களில் உங்களுடைய இனோவேஷன்ஸ், இப்போ ஜட்ஜஸ் இருக்காங்க, அவங்க வந்து இந்த இனோவேஷன் வந்து நிச்சயமாக வேறொரு வார் வாழ்க்கையில் வேறொருத்தருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய விஷயமான இனோவேஷனாக இருந்தது அப்படின்னா hundred percent I will assure you the innovation will be scaled up. Commercially வந்து it will be scaled up if it is viable and suitable for the masses அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
நிறைய நேரங்களில் பேரண்ட்ஸ்க்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க வேண்டும். ஏன்னா பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் இல்லாமல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிச்சயமாக வந்து இவர்கள் அவர்களுடைய ஆர்வத்தை அறிவியலில் காட்ட முடியாது. எனக்கு வந்து சொன்னாங்க கெமிக்கல் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுப்பதற்கு முழு முதல் காரணமாக இருந்தவர் என்னுடைய கெமிஸ்ட்ரி டீச்சர் தான். என்னுடைய கெமிஸ்ட்ரி டீச்சர் வந்து டுவெல்த்தில் கெமிஸ்ட்ரி படிக்கும்போது அவர் அவரை பார்த்து நான் வியந்த பல விஷயங்கள் தான் வந்து என்னை கெமிக்கல் இன்ஜினியராகவே மாற்றியது. இல்லைன்னா நான் வேறு எங்கேயாச்சும் ஒரு ஃபஸ்ட்டு நான் என்னோடய கோல் மாறிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு டிஃபென்ஸ் போகணும், அப்புறம் டாக்டர் போகணும், அப்புறம் இந்த மாதிரி மாறிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். நிறைய நேரங்களில் வந்து எல்லா பேரண்ட்ஸுடைய கனவும் வந்து பார்த்திங்கன்னா மெடிசின் போகணும், இல்லை இன்ஜினியர் போகணும் அப்படின்னு தான் வந்து எல்லாருடைய கனவும் இருக்கும். ரிசர்ச் அண்ட் அவர் சொன்னார் ஆர்என்டியில் வந்து எவ்வளோ ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து இன்றைய தேதியில் நான் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படிப்புகள் வந்து நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாத படிப்புகள், வெளிநாடுகளில் அவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்கக்கூடிய படிப்புகள், அவ்வளோ ஆர்என்டியில் எவ்வளோ ஸ்கோப் இருக்கிற படிப்புகள் வந்து நிறைய கொட்டி கிடக்கிறது. நம்மளுடைய அவேர்னஸ் லெவல் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதாவது ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு நம்ம சொல்கிறது கவுன்சிலர்ஸை கூட்டிகிட்டு வந்து அந்த ப்ராப்பராக கெரியர் கவுன்சிலிங் பண்ணாலே அவங்களுக்கு மற்ற ஸ்ட்ரீமை பற்றி தெரியும். நிறைய நேரங்களில் வந்து அது வந்து தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மட்டும் இல்லை, பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா மெடிசன், இன்ஜினியரிங் இல்லை டீச்சர், இந்த மூன்று ப்ரொஃபஷன் தான் வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ டாக்டர்ஸ் தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும், எவ்வளோ இன்ஜினியர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், எவ்வளோ டீச்சர்ஸ் தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ இதை தாண்டி வந்து ஏகப்பட்ட ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது. இந்த சயின்டிஃபிக் டெம்பர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் கேள்வி கேளுங்க. சிஇஓ சொன்னாங்க, கேள்வி கேளுங்க. அதற்குண்டான அறிவியலில் நீங்கள் வந்து அறிவை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். இது வந்து இதை ஒரு ஈவெண்ட்டுக்காக நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அப்படிங்கிறது கிடையாது. இந்த scientific temper is your behaviour, it should be your behaviour. எந்த ஒரு நேரத்துலையும் ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தாலும் ஏன் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேள்வி கேட்கணும். நீங்கள் எனக்கு முன்னாடி வந்து ஒரு லைட் வச்சுருக்காரு, what is this light அப்படின்னா நீங்கள் சொல்ல தெரியணும். இந்த மைக் எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஸோ இங்கே இந்த மேடையில் வந்து இவ்வளோ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருக்குது, எப்படி அதை ஃபங்க்ஷன் ஆகுது கற்றுக்குங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. ஒரு வெ வெளியில் ஒரு இடத்துக்கு நீங்கள் ஒரு இடத்த பார்க்க போகிறீங்க, ஒரு விவசாய ஃபீல்டை பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கற்றுக்குங்க, அதில் என்ன இருக்குன்றதை இறங்கி பாருங்கள். ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்புக்கு போகிறீங்க, மைக்ரோவேவ் அவன் எப்படி ஆப்ரேட் ஆகுது, உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறத கற்றுக்குங்க. எங்கேயோ வெளியில் எங்கேயோ போய் நீங்கள் வந்து சயின்ஸை தேடவே வேண்டாம். உங்கள் வீட்டுக்குள்ளார இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எப்படி உங்களுக்கு எப்படி நடக்குது, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத கற்றுக்கங்க. இதுக்கு ஏதோ பெரிய எனக்கு ஒரு டியூட்டர் வேணும் அப்படி தான் நான் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. உங்கள் கூகுளில், உங்களுடைய மொபைலில், உங்கள் கூகுளில் நீங்கள் எல்லா functions of any home appliances இருந்தாலுமே வந்து உங்களுக்கு கூகுள்லேயே நீங்கள் படிச்சிடலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த சயின்டிஃபிக் டெம்பரை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். இந்த மாணவர்களாகிய உங்களுக்கும் சொல்கிறேன், பேரண்ட்ஸ் நீங்களும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து அவர்கள் வந்து ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய நாளைய விஞ்ஞானிங்கிறதே நான் ஒத்துக்க மாட்டேன். ஆக்சுவலாக ஆல்ரெடி அவங்க விஞ்ஞானி தான், அதனால தான் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அது இன்றைய விஞ்ஞானின்னு அடுத்த டாவை டைட்டிலை மாற்றுங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க விஞ்ஞானி தான். ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் பெரிய லெவலில் அவங்க வரணும். எல்லோரும் வந்து சயின்டிஸ்டாக வரணும். எல்லோருமே இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும், ஏன்னா உங்களுடைய ஃப்யூச்சருடைய விதை வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் தான் வந்து விதைக்கப்படும். ஏதோ ஒரு பர்சனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகும். அது வந்து எது எந்த மொமெண்ட்டாக வேணால் இருக்கலாம். நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு ஈவெண்ட்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் பேரண்ட்டுடைய ஒரு சின்ன ஒரு பிஹேவியராக கூட இருக்கலாம், இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கூடிய ஒரு பிஹேவியர். அதுதான் வந்து உங்களுடைய கெரியரை வந்து முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த கெரியரை டிசைட் பண்ணுற ஒரு விஷயத்தில் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்களும் உங்களுடைய கெரியரை டிசைட் பண்ணுங்கள். பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் மெடிசின் போகணும், இல்லை பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் இன்ஜினியரிங் போகணுங்கிறது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த நாற்பது ஆண்டு காலம் வந்து நீங்கள் உங்களுடைய கெரியரோட ட்ராவல் பண்ண போகிறீங்க. பேஷன் இல்லாமல் உங்களுடைய கெரியரை நீங்கள் ப்ரொசீட் பண்ணவே முடியாது. நான் எனக்கு ஒரு ஜாப் கிடைச்சா போதும், எனக்கு ஒரு ஃபினான்ஷியலாக நான் வந்து ஓகே, எனக்கு ஒரு மாதம் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா சம்பளம் வந்தால் போதும், நான் அந்த வேலைக்கு போவேன் அப்படின்னா ஒரு இரண்டு ஆண்டு காலம் மூன்று ஆண்டு காலம் நீங்கள் அதில் வேலை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் கெரியர் வந்து போர் அடிச்சிடும். இப்போ நான் அதை மாதிரி வந்து என்னுடைய தந்தை வந்து நீங்கள் எனக்கு ஐஏஎஸ் ஆகணும்னு சொல்லி அவருடைய கனவு. ஆனால் வந்து நான் என்ன பண்ணேன், கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்த உடனே நான் வேலை கிடச்சிருச்சு, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி வேலைக்கு போயிட்டேன். ஆனால் ஒரு இரண்டு மூன்று ஆண்டு காலம் கழித்த பிற பிறகு தான் வந்து தெரியுது என்னுடைய பேஷன், என்னுடைய இது வந்து வேறு அப்படிங்கிறது. ஸோ ஒரு பணத்துக்காக ஒரு வேலைக்கு போகிறதுங்கிறத விட உங்களுடைய பேஷனுக்காக வேலைக்கு போனீங்கன்னா எவ்வளோ ஹெக்டிக்காக உங்களோட வேலை இருந்தாலும் you will enjoy your work. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இப்போ அவர் சொன்னார், ஒரு கதவை மூடிட்டு நீங்கள் உள்ளார எனக்கு வந்து ஃபுட்டு கூட கொடுக்காம நீங்கள் வந்து எனக்கு திங்ஸை மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் பாட்டு வேலை பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. That is what the passion is. So எத்தனை பேர் வந்து அந்த பேஷன் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுடைய கெரியரை வந்து ப்ராப்பராக சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது. How many of you have read the book called Ikigai two? So அதில் வந்து சில விஷயங்கள். First thing, what you are passionate about, what you love the most, what the world needs, and what returns the income to your profession. So இது நான்கு விஷயங்களுடைய மைய புள்ளி தான் உங்களுடைய கேரக்டராக இருக்கும். அதாவது what you are passionate about.
What you love most அப்படிங்கிறது இந்த what the world needs. நான் வந்து பேஷனேட்டாக இருந்தால் மட்டும் போதாது, அந்த பேஷன் வந்து இந்த உலகத்திற்கு தேவையான ஒன்றா அப்படிங்கிறத பார்க்கணும். அஃப்கோர்ஸ் இன்கம் இல்லாத ஒரு ப்ரொஃபஷனை நம்மளால் சூஸ் பண்ண முடியாது. ஸோ அது அதன் மூலமாக உங்களுக்கு இன்கம் வருதா, இது எல்லா ஆஸ்பெக்ட்ஸுடைய மைய புள்ளியை வச்சு தான் வந்து நீங்கள் உங்களுடைய கரியர் பாத்தை சூஸ் பண்ணணும். இந்த காம்படிஷன் முடிச்சுட்டு இந்த ஹால்லேருந்து நீங்கள் வெளியில் போகும்பொழுது ஒரு ஐந்து நிமிடம் உட்காந்து சிந்திச்சு உங்களோட கரியர் பாத் இதன் மூலம் இந்த இந்த naalaya vingyani ப்ரோக்ராம் மூலம் சேஞ்ச் ஆகிருக்கா அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். அது நிச்சயமாக சேஞ்ச் ஆகிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஹாலை விட்டு நீங்கள் வெளியில் போகும்பொழுது எத்தனை மாணவ மாணவிகளுக்கு yes I will become a scientist அப்படிங்கிற அந்த எண்ணம் தோன்றிவிட்டது என்றால் நோட்டில் எழுதி வைங்க. டென் இயர்ஸ் கழித்து நான் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை மீட் பண்ணுங்கள், ஆஸ் அ சயின்டிஸ்ட்டாக நீங்கள் மீட் பண்ணுவீங்க. Just make a note. I am not joking, I am not joking. இந்த மொமெண்ட் வந்து உங்களுக்கு எப்போ வேணால் வரலாம். அந்த மொமெண்ட் வந்து இப்பொழுது உங்களுக்கு வந்திருந்தது அப்படின்னா டைரி இருந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க. பத்தாண்டு காலம் கழித்து ஏதோ ஒரு துறையில் நானும் maybe department of science and டெக்னாலஜியில் இருக்கலாம். ஸோ நீங்கள் வரும்பொழுது நான் உங்களை ரெகக்னைஸ் பண்ணுற மாதிரி உங்களுடைய ஒர்க் இருக்கணும், உங்களுடைய கரியரை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கணும். Thank you so much and all the best.